அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு திடீர் கோடீஸ்வர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் இந்த மாதத்தில் அமைய போகின்றன, அலட்சியம் வேண்டாம். அவசியமாக கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் மிக வலுவான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது. சனி வக்ர பெயர்ச்சி, செவ்வாய் பெயர்ச்சி, சுக்கிர பெயர்ச்சி, சூரிய பெயர்ச்சி, புதன் பெயர்ச்சி, சந்திர பெயர்ச்சி என கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் மிக சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுப்பதோடு மட்டுமல்லாது ரிஷபராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே திடீர் கோடீஸ்வர யோகம் என்று சொல்லக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிறைவாகவே அள்ளி கொடுக்கிறது. எனவே சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதன் மூலம் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் நிறைவாக அமைவதோடு நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த வேளையில் அபரிவிதமான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே இந்த வேளையை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பெரும்பாலும் இந்த மாதத்தில் ராசியின் அதிபதியான சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று ஜென்ம ராசியில் வலம் வருகிறார். பிற்பகுதியில் தனஸ்தானத்தில் நுழைகிறார். ராசியின் அதிபதியான சுக்கிரனின் அமைப்பு நிறைந்த தனலாபத்தையும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உயர்வையும் நிறைவாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான வெற்றி வாய்ப்பையும் நிரந்தர வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பான சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் உருவாக்கி கொடுக்க போகிறது. எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் ராசியின் அதிபதியான சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றும் பிறகு தனஸ்தானத்திலும் அமரக்கூடிய இந்த வேளை திடீர் கோடீஸ்வர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் கலைத்துறை, அரசியல் துறை, தொழில்துறை போன்ற பணிகளில் நிச்சயமாக உங்களை தேடி வரும். பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை உள்ளிட்ட பண வரவில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் உறுதியாகவே தகர்த்தெறியப்படுவதால் திடீர் கோடீஸ்வர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாகவே ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக தனஸ்தானத்தில் ராசியின் அதிபதியான சுக்கிரன் குருவுடன் இணைந்து வலம் வரப்போகிறார். இரண்டாம் இடத்தில் குரு சுக்கிர யோகம் ஏற்படக்கூடிய இந்த வேலை என்பது மிகப்பெரிய அளவிலான அதிரடியான மாற்றத்தையும் வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. குரு பகவானுடன் இணையக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு பல்வேறு வகையான மகிழ்ச்சி நிறைந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதிலும் குறிப்பாக ரிஷபராசிக்கார பெண்மணிகளுக்கு நினைப்பதை காட்டிலும் பல காரியங்கள் எளிதில் கைகூடும். பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்பையும் உறுதியாகவே ரிஷபராசிக்கார பெண்மணிகள் சந்திக்கக்கூடிய வகையில் தனஸ்தானத்தை குருவுடன் இணைந்து வலுப்படுத்துகிறாருங்க சுக்கிரன். அது மட்டுமல்லாது குரு பகவான் ரெண்டில் இருக்கும் போது அவருடன் இயற்கை சுபகிரகமாக இருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான சுக்கிரனும் இணைவதால் உறுதியாகவே இந்த வேளையில் கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட சிக்கல்கள் விலகும். கடன் சார்ந்த தொல்லைகளிலிருந்து வெளிவருவதற்கான சந்தர்ப்பம் உறுதியாக கிடைக்கும். நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான காரிய வெற்றியும் முன்னேற்றமும் வளர்ச்சி நிறைந்த ஒரு தருணமாக அமையக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே இந்த வேளையில் ரிஷபராசிக்காரர்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை இந்த வேளையில் மிகவும் அபரிவிதமாக ஆறு, எட்டு, பத்து ஆகிய இடங்களில் கிடைக்கிறது. எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் கடன் சார்ந்த தொல்லைகள், ஆரோக்கிய தொல்லைகள், அஷ்டம பாதிப்புகள் மற்றும் தொழில் ரீதியான சிக்கல்கள் போன்ற அனைத்துமே விலகுவதால் இந்த தருணத்தில் கோடீஸ்வர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் பண வரவு உயர்வதற்கான சாத்தியக்கூறுகள் நிச்சயம் நிறைவாக அமையக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் ரிஷபராசிக்காரர்களுக்கு நிறைவாகவே கிடைக்கிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை ரிஷபராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் திருக்கணிதத்தின்படி லாபத்தில் நுழைந்து விட்டார் சனி. வாக்கியத்தின்படி தர்மத்தில் ஆட்சி பலம் பெற்று ராகுவுடன் இணைந்து வலம் வருகிறாருங்க. சனி மற்றும் ராகு இணைந்திருக்கக்கூடிய இந்த தருணம் என்பது நீங்கள் நினைப்பதை காட்டிலும் ஒரு பொற்காலம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்வில் நன்மையும் முன்னேற்றமும் மகிழ்ச்சியும் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்கிறது. எனவே மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் என அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உயர்வையும் இந்த வேளையில் சந்திக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது சுகஸ்தானமாகிய நான்காம் இடத்தில் மோட்சக்காரகரான கேது வலம் வருகிறார். அவருடன் இணைந்து செவ்வாய் வலம் வருகிறாருங்க. பிற்பகுதியில் செவ்வாய் பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்தில் நுழைகிறார். செவ்வாய் ஐந்திற்கு வருவது அமோகமான மாற்றத்தை உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. ஏனென்றால் நினைப்பதை காட்டிலும் அதிரடியாகவும் தடாலடியாகவும் மென்மையான குணத்தை இயற்கையாகவே கொண்டிருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் இந்த தருணத்தில் செயல்படுவதற்கான அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் செவ்வாய் பெயர்ச்சி காரணமாக நிறைவாக சந்திக்க முடியும். மோட்சக்காரகருடன் சுகஸ்தானத்தில் இணைந்து சுகஸ்தானத்தையும் வலுப்படுத்துவதால் பல்வேறு வகையான மங்களகரமான சுபகாரியங்கள் எளிதில் கைகூடும். திட்டமிட்ட பணிகளை அலைச்சல் சிரமம் இல்லாமல் எளிதில் செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு வகையான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் என அனைத்துமே உறுதியாக விலகக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாகவும் இந்த வேளை அமைய போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சூரியன் தனஸ்தானத்தில் இருந்து தைரியஸ்தானத்திற்குள் நுழைகிறார். பொதுவாகவே சூரியன் மூன்று, ஆறு, பத்து, பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பாருங்க. அதில் ஒரு இடமாக இருக்கக்கூடிய மூன்றாம் இடமாகிய தைரியஸ்தானத்தில் சூரியன் நுழைந்திருப்பதால் எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் உறுதியாகவே வெற்றி கிட்டும் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாகவே இனிமையாக அமையக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறது. எனவே அதிரடியான மாற்றமும் வளர்ச்சிக்கான முன்னேற்றத்திற்கான சிறப்பான தருணமாகவும் இந்த வேளை அமைய போகிறது என்பதை திட்டவட்டமாக சூரியன் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். வித்யாகாரகரான புதன் மிகவும் வலுவாக மூன்று, நான்கு ஆகிய இடங்களில் வலம் வரப் போகிறார். நான்காம் இடத்திற்குள் புதன் நுழைவதால் இந்த மாதத்தில் நிறைந்த நன்மை உங்களை தேடி வரப்போகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ராசியின் உச்ச அதிபதியும் ராஜ யோகாதிபதியுமாக இருக்கக்கூடிய சந்திரன் இந்த வேளையில் பனிரெண்டு இடங்களிலும் மாறி மாறி வலம் வருவதால் நன்மை தீமை கலந்த அமைப்பாக பார்க்கப்பட்டாலும் கூட பெரும்பாலும் சிறப்பான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்குவதோடு தொழில் ரீதியான அசுர வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே ரிஷபராசிக்காரர்கள் சரியாக நன்கு திட்டமிட்டு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைவாகவே எவ்விதமான தடையுமின்றி ரிஷபராசிக்காரர்களை தேடி உறுதியாக வரும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் ரிஷபராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள இஷ்ட தெய்வ ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடை தாமதங்கள், சிக்கல்கள், சிரமங்கள் அனைத்தும் விலகி மிக சிறப்பான வளர்ச்சியும் மனநிறைவும் மகிழ்ச்சியும் நிச்சயமாக கைகூடக்கூடிய அற்புதமான யோகம் ரிஷபராசிக்காரர்களை தேடி வரும்.